ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் ஃபஸ்ட்டில் நாலு கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். ஏ is equal to ஒன்று ரெண்டு மூணு ஏழு மற்றும் பி is equal to மூணு பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று ஏழு எனில் பின்வருவனற்றில் எவை ஏழிலிருந்து பிக்கான உறவுகளாகும்? அப்போ நம்ம ஃபஸ்ட்டு இது ஏபி எடுத்து எழுதலாம். பாருங்கள், ஏ is equal to ஒன்று ரெண்டு மூணு ஏழு, பி is equal to மூணு பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று ஏழு. இது அதுக்கப்புறம் ஃபஸ்ட் கொஷின்னு பாருங்கள், R one is equal to ரெண்டு கமா ஒன்று ஏழு கமா ஒன்று. அப்போது பாருங்கள், ரெண்டு இதில் இருக்குது, ஆனால் ஒன்று பாருங்கள் இதில் இல்லை. ஒன்று இதில் இல்லாதனால இது வந்து ஏழுலேருந்து பிக்கான உறவு கிடையாதுன்னு வரும். அப்போ இதுக்கு அம்புக்குறி நம்ம படம் போட்ட பிறகு தான் தெரியும். நம்ம பாருங்கள், இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுக்கின்னு இது ஏ, இது பி. இதில் என்ன இருந்துச்சு? ஒன்று ரெண்டு மூணு ஏழு. இதில் மூணு பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று ஏழு இன்ச்சு. அப்போது இதில் ஒன்று இல்லாதனால அந்த புள்ளி ஒன்று உட்கணம் அல்ல பி. இதில் தானே ஒன்று இல்லை, அதனால் என்பதால் ரெண்டு மற்றும் ஏழை ஒன்றோடு தொடர்பிட முடியாது தொடர்பிட முடியாது. அப்போது தேர்ஃபோர் ஆர் ஒன் உறவு உறவில்லை. அதுக்கப்புறம் ரெண்டாவது question, R two is equal to என்ன கேட்டிருந்தாங்க? கழித்தல் ஒன்று கமா ஒன்று. அப்போ கழித்தல் ஒன்று பாருங்கள், இதில் இல்லை, இதுலேயும் ஒன்று இல்லை. அப்போது இல்லாதனால இதுவும் வராது. அப்போது இதுக்கும் அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி போட்டுக்கோங்க. இது ஏ, இது பி. ஒன்று ரெண்டு மூணு ஏழு மூணு பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று ஏழு இல்லாதனால என்ன எழுதலாம் பாருங்கள், கழித்தல் ஒன்றை ஒன்றோடு தொடர்பிட முடியாது முடியாது ஏனெனில் கழித்தல் ஒன்று உட்கணம் கிடையாது ஏ மற்றும் ஒன்றுக்கு உட்கணம் கிடையாது பியில், அதனால் தேர்ஃபோர் அப்போது ஆர் டூ உறவில்லை. அவ்வளோதான் ரெண்டாவதுக்கு ஆன்சர். அடுத்தது மூணாவது கொஷின். அதுக்கப்புறம் மூணாவது என்ன கேட்டிருந்தாங்க, R three is equal to ரெண்டு கமா கழித்தல் ஒன்று, ஏழு கமா ஏழு, ஒன்று கமா மூணு. அப்போ இந்த மாதிரி படம் போடணும் ஃபஸ்ட்டு இதுக்கு. அப்போ இது என்னது, இது ஏ, இது பி. அந்த நம்பர் எடுத்து எழுதுங்க. ஒன்று ரெண்டு மூணு ஏழு மூணு பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று ஏழு. அப்போ நம்ம இதை இணைக்கணும் பாருங்கள். ரெண்டு வந்து கழித்தல் ஒன்று, அப்போ ரெண்டுனா இப்படி வரும். அதுக்கப்புறம் ஏழு ஏழு, அப்போது இது இப்படி வரும். அதுக்கப்புறம் ஒன்று மூணு, அப்போது இது வந்து இப்படி வரும். நம்ம இணைச்சோம்ல, இப்போ இது எழுதுங்க பாருங்கள். ரெண்டை ஃபஸ்ட்டு ரெண்டு தானே இணைச்சோம். ரெண்டை கழித்தல் ஒன்றும் ஏழை ஏழும் மற்றும் ஒன்றை மூணும் தொடர் விடுவதால் ஆர் த்ரீ உறவாகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் மூணாவதுக்கு. அடுத்தது நாலாவது கொஷின். நாலாவது என்ன கேட்டிருந்தாங்க, R four is equal to ஏழு கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் கமா மூணு மூணு கமா மூணு பூஜ்ஜியம் கமா ஏழு. அப்போ இதுக்கும் இதே மாதிரி படம் போடுங்க. அப்போது இது ஏ, இது பி. ஒன்று ரெண்டு மூணு ஏழு மூணு பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று ஏழு. அப்போ பாருங்கள், ஏழு வந்து கழித்தல் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. அப்போ இது இப்படி வரும். அதுக்கப்புறம் பூஜ்ஜியம் வந்து மூணு, பாருங்கள் பூஜ்ஜியம் இல்லைங்களா, அதனால வராது. அதுக்கப்புறம் மூணு மூணு, அப்போ இது இப்படி வரும். அதுக்கப்புறம் பூஜ்ஜியம் இல்லாதனால இதுக்கு உறவு கிடையாது. அப்போ இது ரெண்டுக்கு உறவு இருக்குது, இது ரெண்டுக்கு உறவு கிடையாது. அதனால் ஏழு கமா கழித்தல் ஒன்று மற்றும் மூணு கமா மூணு ஜோடி உண்டு. அதுக்கப்புறம் ஜீரோக்கு உட்கணம் இல்லை தானே, அதனால் பூஜ்ஜியம் உட்கணம் அல்ல பியில்.
ஏழு. ஆதலால் பூஜ்ஜியம் கமா மூணு மற்றும் பூஜ்ஜியம் கமா ஏழு ஜோடி இல்லை. அப்போ எல்லாத்துக்குமே உறவு இருந்துச்சுன்னா தான் அது உறவு இருக்கும். அப்படி இதில் இல்லாதனால தேர்ஃபோர் ஆர் ஃபோர் உறவு இல்லை. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். ஃபஸ்ட்டில் இருந்தது நாலு கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர்.